ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பார்த்தீங்களா, கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. சரி, அந்த சரியிலே அப்படியே இன்ட்ரோ வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் ரெண்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். நம்ம கிராமத்தில் இருக்க கோவிலும் இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் அந்த கோவிலில் வந்து நாங்கள் போயிருக்கேன், சிவராத்திரிக்கு போயிருக்கேன். பட் உள்ளே போய் நான் பார்க்கல. இன்றைக்கி தான் உள்ளே போய் தெளிவாக பார்த்தேன். உண்மையாக சாமி சூப்பராக இருக்குது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. சாமிக்கு வந்து எங்கள் கையால் தண்ணி எடுத்து ஊற்றி பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, அதை வந்து வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ்வை எனக்கு மேலும் மேலும் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். போகிறேன். பூ பால் நனி கிளம்பிட்டு போயிட்டு வந்து பார்க்குறேன். வாழைப்பழம் அங்கே போகிறப்ப கடையில் வாங்கிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்து அடுத்த கோயிலுக்கு போகிறதுக்காக இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குங்களா? சரி, ஓகே, கிளம்புறேன். வண்டி எடுத்து வெளியே விடணும். மணி கரெக்டாக 9:30 ஆகிடுச்சி, 9:40 ஆகிடுச்சி. போயிட்டு வந்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து கண்டிப்பாக பார்க்குறேன். அங்கே கோயிலில் வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீடியோவோட பார்க்குறேன். Okay, bye.
Hi friends, நானும் அக்காவும் கோவிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து எல்லாத்தையுமே டிக்கிக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்தோமா. அதுக்கப்புறம் கோவிலாண்ட வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டோம். அங்கே கோவில்கிட்ட போய் வத்தி அதுக்கப்புறம் தீபம்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம். இதுதான் கோவில் பாருங்கள். அதுக்கப்புறம் கோவில்கிட்ட வந்த உடனே சாமிக்காக வாழைப்பழம் வாங்கினோம். அக்கா வந்து தேங்காய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோமா, அதனால் வந்து தேங்காய் வாங்கலை. வாழைப்பழம், வத்தி, அதுக்கப்புறம் நெய் தீபம் வாங்கினோம். வாங்கிக்கிட்டு நான் வந்து சுற்றி இந்த பக்கம் அன்மார் இருந்தது. என்னால் சாரி ஃபுல்லாகவே கிளியராக வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா போக போக தெரியும் பாருங்கள். அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போனோடனே தீபத்தை கீழே வச்சுட்டு போயிட்டு சாமிக்கிட்ட பூஜை பண்ணோம். பூஜை பண்ணதெல்லாம் பட் வீடியோ எடுக்க முடியல. இது கொஞ்சமாக எடுக்க முடிஞ்சுது. உங்ககிட்ட அதை தான் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், உண்மையாக மனசுக்கு நிறைவாக ரொம்ப சூப்பராக இருந்தது. சாமி கும்பிட்டது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே சிவன் எங்கள் கிராமத்தில் கும்பிட்ற சாமி கிட்ட போய் சாமி கும்பிட முடியாது. அதனால் வந்து இங்கே கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுற்றி பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் ஏன் இப்போ இதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன்னா, அங்கே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அவங்க ஒரு மாதிரி பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்களா, அதனால தான் வந்து என்னால் வந்து அப்படியே போட முடியல. இல்லைன்னா அங்கே பூஜை நடக்கிறது எல்லாமே அப்படியே போட்டு இருக்கலாம். அவங்க ரொம்ப பேட் வேர்ட்ஸாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அந்த லாங்குவேஜில் பேசிகிட்டு இருந்தாங்களா, அதனால தான் வந்து அதை அப்படியே போட முடியல. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் நின்று சுற்றி பார்த்துட்டு, சரி எப்போவுமே வந்து நம்ம சிவன் கோவிலுக்கு போனால் வந்து நம்மளால் ஃபுல்லாக சிவனை வந்து கவர் பண்ணி எடுக்க முடியல அப்படின்றதுக்காக இந்த வாட்டி ஃபுல்லாக எவ்வளோ அழகாக கவர் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் இதோ ரெண்டு பொண்ணுங்க வராங்க பார்த்தீங்களா? இவங்க கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மணி நேரமாக வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க இவங்க சிவனுக்கு. நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அக்கா சொன்னாங்க, இரு நம்மளும் சாமி கும்பிட்டுட்டு போய் இதை தான் பண்ண போகிறோம் அப்படின்றத சொன்னாங்க. ஆனால் அது வரைக்குமே எனக்கு தெரியாது இந்த மாதிரி இங்கே செய்வாங்களா அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சது. இங்கே பாருங்கள், எத்தனை பேர் பாருங்கள் சிவனுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறாங்க. ஆனால் நேற்று வந்து இங்கே என்னவோ விசேஷ நாள், அதனால தான் அக்கா வந்து பூஜை பண்ணிவிட்டு, ரெண்டு பேருமே தான் பூஜை பண்ணிவிட்டு வந்து அங்கே வச்சுட்டோமா. இப்போ அக்கா போயிட்டு அந்த தண்ணி ஊற்றுற பானை எடுத்துகிட்டு வருவாங்க. இவங்க வந்து இந்த பொண்ணுங்க இருக்காங்கள்ல, முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்க தண்ணி மொண்டு ஊற்றுனதுக்கப்புறம் அக்கா சொன்னாங்க நம்ம ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் இதை சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது இன்னும் நல்லா உள்ள ஆழமாக இருந்தது. அதில் போயிட்டு பூ போட்டுட்டு பால் ஊற்றிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசுக்கு. எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? எல்லோரும் நினச்சது நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இது மேலே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. நல்லாவே இருக்குது. அதனால தான் நான் எடுத்தேன். எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அண்ணி கூப்பிட்டாங்க வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு
இப்போ நான் எங்கே போகிறேன்னா சிவனுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக, சிவனை வந்து குளிர வைக்கிறதுக்காக குளத்துல தண்ணி எடுக்க போகிறேன் நான். கோவில் அங்கே இருக்குங்களா, குளம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக தான் நான் அக்காவும் போகிறோம். என்ன இன்றைக்கி என்னவோ மனசு கொஞ்சம் அவருக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அப்பயாவது என்னுடைய குறைகள் தீர்க்கிறாரா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்கள்.
ଆରଥର ଆସିଥିଲି ପୁରା ବର୍ଷା ହଉଥିଲା, ଟିକେ ଭଲ ଲାଗୁଥିଲା ପାଣି ନେଇଯିବା ପାଇଁ। ଏତେ ଖରା କରୁଛି ନା।
சிவாய நமக.
ଏଇଟା ମାରିଦେବା। ସେଇନୁ ଥାଉ।
ହଁ।
ଏଇନୁ।
ବାସ୍ ଚାଲୁନ ଏବେ ସେପଟକୁ ଦେଖିବ। ନିଅ ପାଣି ଟିକେ ଆଣିବ।
ତଳେ ରଖାଯିବନି ନା ପାଣି। ଶିଉଳି।
ଉଠିଲା ନା ଫଟୋ?
ଭିଡ଼ିଓ ଉଠେଇଛି।
ଆସ୍ତେ, ଖସରା ଖସରା ହେଇଛି। ସେଇଠୁ ସେଇଠୁ ସେଇଠୁ।
இது வந்து லாஸ்ட்டு. என் கண்ணாடியெல்லாம் தண்ணி. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஹாப்பி ஹாப்பி, ମୁଁ ବହୁତ ஹாப்பி. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்னைக்கு. ஏன் தெரியலனா.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அக்காவும் நானும் வந்து உக்காந்துட்டோம். சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு, அக்கா வந்து பொட்டு சரியில்லை, என் பொட்டு கோணையாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இல்லை பாரு உன் ஃபோனில் எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்ட்டு, இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் அக்கா கிட்ட ஒரு வழியாக வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, இப்போ நான் அக்காவும் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக கிளம்பிட்டோம். அக்காவுக்கு வந்து சாரீ பின் அவுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு ப்ளீட் விட்டு நீங்கள் பின் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், ஒடிசா ஹீரோயினி போல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ஒடிசா ஹீரோயினின்னு சொன்னோடனே அக்காவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. எங்கள் ரெண்டு பேருக்குமே பசி தாங்க முடியல. மணி வேறு கிட்டத்தட்ட 11 மணி ஆகிடுச்சிங்களா. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ஐஸ் சாப்பிட்றதுக்காக வந்தோம். அங்கேயே கோவிலாண்டே வந்து ஐஸ்கிரீம். நம்ம ஊர்லாம் இப்போ கோவிலுக்கு போனால் எப்படி வெளியே வந்து ஐஸ் வைப்பாங்க. அண்ணியோடைய சந்தோஷத்தை பாருங்கள், ஐஸ் வாங்கின உடனே எப்படி ஹாப்பியாக ஹாப்பின்றாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
என் வீடியோ பிடிச்சிருக்கா நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.